அனைவருக்கும் வணக்கம். இன்றைய அதிசய கோவில் ஐந்து நிறங்களில் அருள்பாலிக்கும் ஈசன். நம்முடைய முழு முதற் கடவுள் சிவபெருமான் ஆவார். உலகிலேயே அதிகமாக அனைத்து இடங்களிலும் சிவபெருமான் கோவில்கள் தான் இருக்கும். அவற்றில் ஒன்றுதான் இந்த நிறம் மாறும் சிவலிங்கம். இக்கோவில் இந்தியாவில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. ஐந்து நிறங்களில் அருள்பாலிக்கும் ஈசனாக பஞ்சவர்ணேஸ்வரர் என்ற திருநாமம் கொண்ட கல்யாண சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் தஞ்சாவூர் கும்பகோணம் சாலையில் பாபநாசத்தை அடுத்த நல்லூர் என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமான இத்திருக்கோயிலில் சுவாமி சுயம்பு மூர்த்தியாக கல்யாண சுந்தரேஸ்வரர் என்ற பெயர் பெற்றவர். கோவிலில் முன்புறம் ஏழு கடல் என்னும் பெரிய தீர்த்தம் உள்ளது. மூலவர் பஞ்சவர்ணேஸ்வரர் மலை மீது உள்ளார். இங்குள்ள இறைவன் சிவலிங்க திருமேனி வேறு எங்கும் காண முடியாத அற்புதமான அமைப்பை உடையது. ஒரு நாளில் 6 நாழிகைக்கு ஒரு முறை, ஒரு நாளில் 5 முறை நிறம் மாறுகின்றது. இதனால்தான் இறைவனுக்கு பஞ்சவர்ணேஸ்வரர் என்ற பெயர் வழங்குகின்றன. தினமும் இந்த கோவிலின் மூலவர் தாமிரம், இளஞ்சிவப்பு, தங்கம், மரகத பச்சை தவிர குறிப்பிட முடியாத நிறம் என்று ஐந்து நிறமாக காட்சியளிக்கிறார். காலை 6 மணி முதல் 8:24 வரை தாமிர நிறம், 8:25 முதல் 10:48 வரை இளஞ்சிவப்பு, பின் 10:49க்கு உருக்கிய தங்க நிறம், மாலை 3:36க்கு மரகத பச்சை நிறத்தில் இந்த லிங்கம் மாறுகிறது. பிறகு மாலை 6 மணிக்கு மேல் குறிப்பிட முடியாத நிறத்தில் காட்சியளிக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.